பாருங்கள், தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், பகைவர்களை அப்புறப்படுத்தினார். பாருங்கள், இஸ்ராயேல் மக்கள் உண்மையாகவே மனம் ஒடிந்திருந்தார்கள். நம்முடைய பாவத்தினால் தானே, தப்பு செஞ்சதுனால் தானே, அக்கிரமம் செஞ்சதுனால் தானே பாபிலோனில் அடிமையாயிருக்கிறோம். தண்டனை தீர்ப்பை ஆண்டவர் தள்ளிவிட்டார். கடந்த கால தவறுகள், குற்றங்கள், பாவங்கள் உங்களை அழுத்தாதவாறு ஆண்டவரை அணுகுங்கள். ஆண்டவர் தள்ளிவிடுவார். ஆண்டவர் பகைவர்களை அப்புறப்படுத்தி விடுவார். பாருங்கள், பாருங்கள், மீண்டும் சொல்லப்பட்டிருப்பதை, அஞ்ச வேண்டாம், எந்த தீங்கிற்கும் அஞ்ச வேண்டாம், உங்கள் கைகள் சோர்வடைய வேண்டாம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். மீண்டுமாக அதே வார்த்தை, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில்.